வணக்கம் நண்பர்களே, காரா சேவ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் காரா சேவ் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கும் புரியும். உப்பு எடுத்துருக்குறாங்க, ஜீரகம் எடுத்துக்கிறாங்க, பெருங்காயத்தூளுங்க, மிளகாய்த்தூளுங்க, தேவைக்கு ஒரு சிட்டிகை வந்து கேசரி பவுடர் போடுங்க. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு எடுத்துங்க. இவ்வளோதாங்க இதோட அளவு. மாவு வந்து கடலை மாவு, அரிசி மாவுங்க, ரெண்டு மாவும் வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கம்பெனியெல்லாம் வந்து பல்காக தயார் பண்ணுவாங்க, அதிகமாக தயார் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து மாவை வந்து மொத்தமாக வந்து எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இவ்வளோதாங்க. தண்ணி வந்து நீங்கள் வந்து கம்மியாக ஊற்றிங்க, அவங்களோட தண்ணி வந்து அளவு அதிகமாக தெரியும். அதனால் தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறாங்க. நான் எப்பயுமே ஒரு வீடியோ போட பார்த்து இந்த தண்ணியோட அளவை வண்டி உங்களுக்கு 1க்கு 2 தடவை சொல்லிவிடுவேன். மாவு எப்படி பிசைகிறாங்க பாருங்கள். இந்தமாரி நீங்களும் மாவு பிசைஞ்சிங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னு வச்சிங்களா, ரொம்ப தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நீங்கள் மற்ற பொருள்லாம் அதிகமாக சேர்க்க பார்த்து இந்த காரா சேவ் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு மாறி போயிடும். எந்த ஒரு சேனல்லையும் வந்து இந்தமாரி ஒரு வீடியோலாம் போட்டிருக்கிறாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. நம்ம சேனலில் வந்து கரெக்டாக தெளிவாக நான் ஒரு முறையில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மாரியே செய்யுங்க. அப்போ தான் வந்து இந்த காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த காரா சேவு நல்லா ஜீரகம்லாம் போட்டிருக்கிறவங்களா, பெருங்காயத்தூள், அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு வாசனையாகவும் ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்தமாரி மாவு ரெடி பண்ணுங்கள். இந்த மாஸ்டர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டான ஆள், சீக்கிரமாக மாவு ரெடி பண்ணிட்டாருங்களா. இப்போ வந்து அச்சு இதாங்க. கம்பெனியெல்லாம் வந்து இந்தமாரி அச்சு தான் வச்சுருப்பாங்க. இந்தமாரி அச்சில் வந்து இந்த மாவை வந்து மேலே வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க. தேய்ச்சி தேய்ச்சி விட்டாங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே உதிரி உதிரியாக வரும் இல்லைங்களா. இந்தமாதிரி உதிரி உதிரியாக வந்துச்சுன்னா தான் நம்மளை வந்து காரா சேவ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுங்கள்லாம் வந்து முறுக்கு அச்சு வச்சுருக்கோங்களா, அதில் வந்து காரா சேவுக்குன்னு தனியாக ஒரு அச்சு இருக்கும். அந்த அச்சில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி விட்டு மாவை வச்சு நல்லா புழிஞ்சி விடுங்க. காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், காரா சேவு சத்த நேரத்தில் ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். காரா சேவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. குறைஞ்சது நம்மளுக்கு வந்து ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு காரா சேவு ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், காரா சேவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்தமாரி திருப்பி ஏன் விட்றாங்கன்னா அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, அதுக்கு வேண்டி திருப்பி திருப்பி விட்றாங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், காரா சேவு எப்படி வந்துருக்குது பாருங்கள். இந்தமாரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கடையிலே நீங்கள் வாங்க தேவையில்ல. நம்ம சேனலில் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு நிறைய வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேங்க, போயிட்டு பாருங்கள். காரா சேவு நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நடுமத்தியில் வந்து உடச்சி விட்டு பார்ப்பாங்க, வெந்துடுச்சான்னு பார்ப்பாங்க. அதனால் உடச்சி உடச்சி விடுவாங்க. அப்போ தான் வந்து காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதிலே வந்து ரெண்டு விதமான காரா சேவு இருக்குது. ஒன்று வெள்ளை கலரு, அந்த வெள்ளை கலர் காரா சேவு செய்யறதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், காரா சேவு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.